ஆமாம், நம்மளை நாமளே எப்படி பாசிட்டிவாக வச்சுக்கிறது? அதுக்கு விடை தெரியாமல் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? பாசிட்டிவாக வச்சுக்கிறதுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. பாசிட்டிவாக இருக்கிறவங்களோட நம்ம பழகுனாவே பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடஞ்சிரும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, நம்மளை சுற்றி எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கணுங்க. அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களோட பழகணும். நல்ல செயலை செய்கிறவங்களோட பக்கத்துலேயே நம்ம இருக்கணும். தெரியாது, நடக்காது, முடியாது, கிடைக்காது அப்படின்னு பேசிகிட்டே இருக்கவங்கள விட்டு கொஞ்சம் நம்ம அதுலேருந்து ஸ்கிப் ஆகிடணுங்க. உற்சாகமாக இருக்க ட்ரை பண்ணணும். சோகத்தை விட்டுறணும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்திருக்கு, எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி பிரச்சனைகளை கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா, அது இன்னும் அதிகமாக நம்மளை மன உளைச்சலுக்கு தாங்க ஆளாக்கும். இந்த வேலையை செய்யணும், நல்லா செய்யணும், இந்த வேலையை நம்மளை விட யாராலையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட முடியாதுன்னு நினச்சி ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன், அந்த வேலை சிறப்பாக இருக்குங்க. பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணணும். அதாவது நான் உடல் வலிமையிலையும் பண வலிமையிலையும் மன வலிமையிலையும் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் தாங்க இம்பார்ட்டன்ட், இந்த உயிர் தான் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இந்த உடலும் உயிரும் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய மதிப்பு எல்லாமே. அதே மாதிரி பவர்ஃபுல்லான உலகத்தை பார்க்கணும் அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம இந்த வார்த்தை கேட்கும்போது கூட நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த உடல் உயிர் தான் பெருசுங்கிறமே, எப்படி நம்மளோட உடலை உயிரையும் ஏதாவது கடையில் போய் இதுக்குன்னு ஒரு டேப்லெட் விற்கிதா வாங்கி போட்டுக்கலாமா, உடலையும் மனசை உயிரை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? நம்ம மனதை சரி பண்ணிட்டோன்னாவே போதுங்க, இந்த உடலும் உயிரும் அழகாக. அதாவது நம்ம வீட்டில் ஒரு டிவி இருக்குது, கரண்ட் இருக்குது, கேபிள் இல்லை அப்படின்னா அதோட வேல்யூவே இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே ஒவ்வொரு விஷயங்களும் ரசிக்க பழகுங்க. மனசுக்கு உங்களை பற்றி புரிய வைங்க. உங்களை போல் அழகானவங்க யாரும் இல்லைன்னு உணரணும். என்ன மாதிரி திறமசாலிகள் யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒரு பயணங்க. அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குங்கிறது தெரியாது இல்லைங்களா? இந்த ஒரு நீண்ட பயணத்தில் எல்லாருக்கும் வெற்றிங்கிறது எளிதில் வரும், சில பேருக்கு தாமதமாக வரும். அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. வெற்றிக்கு என்ன செய்யணும்னு ஆராய்ஞ்சு பார்க்குற மாதிரி, தோல்வி வந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும்னு நம்ம யோசிக்கணும். வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லாதது. பாசிட்டிவ் எண்ணத்தோடு தொடர்ந்து பயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியாக கிடைக்குங்க. ஆரோக்கியமாக இருப்பேங்க. வாழ்க வளமுடன்.